நீட் தேர்வு அச்சத்தால் சென்னையில் தர்சினி என்ற மாணவி தன் இன்னுயிரை மாய்த்துக் கொண்டதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என எதிர்க்கட்சித் தலைவர் EDAPADI PALANISAMY கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நீட் என்ற தேர்வை நாட்டிற்கே அறிமுகப்படுத்தி கூட்டணி கட்சியுடன் சேர்ந்து அதனை உச்சநீதிமன்றம் வரை சென்று வாதாடி தமிழக மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைத்திட அடித்தளமிட்டதோடு அல்லாமல் ஆட்சிக்கு வந்தால் நீட் என்ற தேர்வே தமிழ்நாட்டில் இருக்காது என்று பச்சை பொய் சொல்லி ஏமாற்றிய திமுகவிற்கு தொடரும் நீட் மரணங்கள் மனசாட்சியை உறுத்தவில்லையா என்றும், மேலும் 19 மாணவ செல்வங்களின் உயிர்களுக்கும் MK.STALIN சொல்ல போகும் பதில் என்ன? உதயநிதி ஸ்டாலின் நீட் ஒழிப்பு ரகசியம் வெளிவர இன்னும் எத்தனை உயிர்கள் போக வேண்டும்? தேர்தல் ஆதாயத்திற்காக சொல்ல பெரும் பொய்யால் உங்கள் கைகளில் சேர்ந்து கொண்டே இருக்கும் இரத்த கரைகள் எப்படி துடைக்கப் போகிறீர்கள்? மாணவி தர்சினி மரணத்திற்கு ஸ்டாலின் மாடல் திமுக அரசே முழு பொறுப்பு. எனவே நீட் தேர்வு நாடகத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள். மாணவர்களை ஏமாற்றாதீர்கள் MK.STALIN அவர்களே. மாணவ செல்வங்களை எதற்காகவும் உங்கள் இன்னுயிரை இழக்க துணியாதீர்கள். வாழ்க்கை பெரிது, உலகம் பெரிது. வாழ்ந்து சாதிக்க வேண்டுமே தவிர செத்து வீழக்கூடாது. நாம் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு எப்போதும் முன் செல்லுங்கள். வெற்றி நிச்சயம் உங்களை வந்து கெஞ்சும் என்று பதிவிட்டுள்ளார். அதே போல அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வில் போதிய மதிப்பெண்களை எடுக்க முடியாதோ என்ற அச்சத்தில் சென்னையை அடுத்த கிளாம்பாக்கத்தில் தர்சினி என்ற மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். தர்சினியை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கிளாம்பாக்கத்தைச் சேர்ந்த மாணவி தர்சினி ஏற்கனவே இருமுறை நீட் தேர்வு எழுதியும் போதிய மதிப்பெண்களை பெற முடியாததால் மருத்துவ படிப்பில் சேர முடியவில்லை. இந்த முறையாவது மருத்துவ படிப்பில் சேர்ந்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் சென்னை அண்ணா நகரில் உள்ள தனியார் பயிற்சி மையத்தில் தர்சினி பயின்று வந்தார். நீட் தேர்வுக்கு இன்னும் ஒரு மாதம் மட்டுமே இருக்கும் நிலையில் தம்மால் போதிய மதிப்பெண் பெற முடியாதோ என்ற அச்சத்தில் தான் அவர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் நீட் தேர்வு அச்சத்தால் நடப்பு மார்ச் மாதத்தில் தற்கொலை செய்து கொண்ட இரண்டாவது மாணவி தர்ஷினி ஆவார். இதற்கு முன்பு விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தை அடுத்த தாதாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த இந்துமதி என்ற மாணவி வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். நீட் தேர்வை அறிமுகப்படுத்தப்பட்டு 8 ஆண்டுகள் ஆகியும் தற்கொலைகள் தொடர்வது பெரும் கவலை அளிக்கிறது. நீட் தேர்வு தமிழகத்திற்கு தேவையில்லாத ஒன்று. மருத்துவ கல்வியின் தரத்தை அதிகரிக்கவோ மருத்துவ கல்வி வணிகமயமாக்குதலை தடுக்கவோ நீட் தேர்வு எந்த வகையிலும் உதவவில்லை என்பது கடந்த 8 ஆண்டுகால புள்ளி விவரங்களில் இருந்து உறுதியாகிறது. இதை உணர்ந்து நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று பாமக தொடர்ந்து வலியுறுத்தி வரும் போதிலும் அதை மத்திய அரசு செவிமடுக்கவில்லை. தமிழகத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அடுத்த நாளே நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்று வரை நீட் தேர்வு ரத்து செய்யப்படவில்லை. மாணவ மாணவிகளின் தற்கொலைக்கு மத்திய மாநில அரசுகள் தான் பொறுப்பேற்க வேண்டும். மாணவ செல்வங்களை காக்க நீட் தேர்வை ரத்து செய்ய மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தற்கொலை செய்து கொண்ட மாணவி தர்சினியின் குடும்பத்திற்கு தமிழக அரசு 25 லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.